வணக்கம். இன்றைய பாடல் இஷ்ட தெய்வம் ஸ்ரீ கண்ணன் பாடல். காற்றோடு குழலின் நாதமே, காற்றோடு குழலின் நாதமே, காற்றோடு குழலின் நாதமே. கண்ணன் வரும் நேரம் யமுனை கரையோரம், அவன் வரும் வழி பார்த்து வழி பார்த்து தவிக்கும் மனத்தில் இனிக்க வருவது காற்றோடு குழலின் நாதமே, காற்றோடு குழலின் நாதமே. வண்டாடும் அரவிந்த மலர் உந்தன் கண்கள் கண்டாடும் எனதுள்ளம் பிருந்தாவனம். வண்டாடும் அரவிந்த மலர் உந்தன் கண்கள் கண்டாடும் எனதுள்ளம் பிருந்தாவனம். விண்மீன்கள் வானில் விளக்கேற்றும் நேரம் கண்ணா உன் மார்பில் விழி மூட வேண்டும். தங்கச் சிலைக்கு அந்தி கலைக்கு விளக்கம் அளிக்க அழைத்த பொழுதினில் காற்றோடு குழலின் நாதமே. கண்ணன் வரும் நேரம் யமுனை கரையோரம், அவன் வரும் வழி பார்த்து வழி பார்த்து தவிக்கும் மனத்தில் இனிக்க வருவது காற்றோடு குழலின் நாதமே. பாதங்கள் ஜதியில் ஆடும் தகதிமி தகவென்று, பாவங்கள் விழியில் ஆடும் தக தக தகவென்று. பாதங்கள் ஜதியில் ஆடும் தகதிமி தகவென்று, பாவங்கள் விழியில் ஆடும் தக தக தகவென்று. நயனமாடும் ஒரு நவரச நாடகம் நளினமாக இனி அரங்கேறும். நயனமாடும் ஒரு நவரச நாடகம் நளினமாக இனி அரங்கேறும். சரிக ரிசரி ரிசரி ரிகரி சரி சரி பப்பம மம கக கரி ரிரி. கார் கொண்ட மலை மேகம் வேர் கொண்டு போகும், கையோடு உனை வந்து வரவேற்கவே. கார் கொண்ட மலை மேகம் வேர் கொண்டு போகும், கையோடு உனை வந்து வரவேற்கவே. கணம் கூட இன்று யுகமானதென்ன, மருந்தான நீயே ஆனதென்ன? இந்த தவிப்பும் இந்த துடிப்பும் எனக்கு எதற்கு தணிக்க இனி வரும் காற்றோடு குழலின் நாதமே. கண்ணன் வரும் நேரம் யமுனை கரையோரம், அவன் வரும் வழி பார்த்து வழி பார்த்து தவிக்கும் மனத்தில் இனிக்க வருவது காற்றோடு குழலின் நாதமே.